இந்த திருவையாறு படித்த வாலிபர் திட்ட கூட்டுறவு சங்கத்திலே இப்ப தலைவராக இருக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் வந்துருக்குது. இதை எப்படி நிலைமையில பொறுப்படுத்த வேண்டாம், உங்களை விளங்கக்கூடிய மாதிரி சொல்லணும்னா, 2022 ரணில் நாட்டை பொறுப்படுத்த கட்டத்துல அல்லது அதை விட மோசமான கட்டத்துல இந்த சங்கம் இருக்கைக்குள்ள நாங்க பொறுப்பெடுக்க வேண்டி வந்தது. இல்லைன்னு சொன்னா அன்றைக்கு நடந்த அந்த 18/1 கூட்டப்பட்ட கூட்டத்துல 18/1 சரத்துல கூட்டப்பட்ட கூட்டத்தின் நடைமுறைப்படி அன்றைக்கு யாராவது ஒரு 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 குழுவும் நிர்வாகத்தை பொறுப்பேற்க இல்லைன்னு சொன்னா எங்கள்ட கோஆபரேட்டிவ் திணைக்களத்துக்கு, கூட்டுறவு திணைக்களத்துக்கு பூரண அதிகாரம் இருக்கு எங்க சங்கத்தை குலைச்சு விடுறது. இப்ப இந்த சங்கம் ஆரம்பிச்சது எப்படி எப்படி வளர்க்கப்பட்டதுன்றதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. நாங்க 89 90ல பிறந்தார்கள். ஆனா எங்க அப்பாக்கள் சொல்லிக்குள்ள கேள்விப்பட்டிருக்கோம், இந்த திருவையாறு பிரதேசத்தில் இருக்க ஒவ்வொரு படித்த வாலிபர் திட்டத்துல குடியேறின ஒரு ஐயாக்கள், ஒவ்வொரு ஐயாக்கள் ஒவ்வொரு அம்மாக்களுக்கும் இந்த வரலாறு நாங்க வீட்டை கேட்டு தெரிஞ்சு வந்திருக்கோம். உங்களை எல்லாருக்கும் பொறுப்பு இருக்கு. அந்த பொறுப்பை எங்களுக்கு இருக்கிற பொறுப்புக்கு எங்களுக்கு செய்யக்கூடியது அந்த கூட்டத்துக்கு சமூகம் அளித்தன்ற வகையில நாங்க இருக்கிறாங்க. இப்ப இதுல என்னன்னு சொன்னால், எங்களுக்கு முன்னால எந்த அந்த தேதியில ஒரு தொகை பணம் எங்களுக்கு செலுத்தப்பட வேண்டியிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 5 தொடக்கம் 7 மில்லியன். நாங்க இப்பதான் எல்லாத்தையும் கணக்கு பார்த்து இருந்தேன். அதுல முக்கியமா இந்த ஏற்கனவே வேலை செய்த ஆட்களுக்கு ஊழியர் சேமலாப நிதிகள் செலுத்தப்படவில்லைன்னு சொல்லி அதுக்கு போட்டு தீர்த்து வச்சுக்கிட்டு ஒரு 10 லட்சத்துக்கு சொச்சம், ஒரு 11 லட்சம் வைக்கலாம், 1.1 மில்லியன் வைக்கலாம். அதெல்லாம் உங்களுக்கு முன்னால கிடக்குது. இப்ப அதெல்லாம் என்ன நடந்ததுன்னு தெரியாது உங்களுக்கு. அதை ஏன் கட்டுப்படையில்லை, இல்லாட்டி கட்டுப்பட்டு தான் லேபர் டிபார்ட்மெண்ட்டுக்கு அதெல்லாம் போய் சேர இல்லையான்றதெல்லாம் பெரிய கேள்வி, இல்லை பாரிய கேள்வி. சும்மா நாங்க சங்கத்தை பொறுப்படுத்திட்டு அதை கட்டி கொண்டு போனோம், இல்லை சொத்தை வித்துட்டு கட்டிட்டு போகலாம். ஒரு லொரி நிக்குது முன்னால கடை கடை பிடிச்சு கொண்டு, ஒரு டிராக்டர் நிக்குது, இந்த ஏழை ரோட்ல இருக்கிற காணியை விற்கல, நாங்க தான் இந்த காணியில இருக்கிற இவ்வளவு கத்திரங்களையும் வாடகைக்கு விட்டு ஏதோ ஒன்று செய்யலாம். அப்படியெல்லாம் செய்யறதுக்கு ஆப்ஷன் இருந்தாலும் ஒரு நாளைக்கு நீங்களும் எங்களை கேட்கக்கூடாது, நீங்க என்ன நடவடிக்கை எடுத்தீங்களா இல்லாட்டி இதுக்கு காரணம் என்னன்னு கேட்கக்கூடாது. இந்த எல்லாத்தையும் நான் இந்த கதையில இருக்கக்கூடாது. இதுக்கு நாங்க கோஆபரேட்டிவ் டிபார்ட்மெண்ட் கூட்டுறவு திணைக்கள ஆணையாளத்தை நாங்க கேட்கலாம்ன்றதுலாம் இது உண்மையா என்ன நடந்தது? ஏன்னா ஏற்கனவே இருந்த நிர்வாகங்களும் ஏற்கனவே இருந்த பணிக்குழுவும் சரியா செய்து கூட நாங்கள் டிரைவராக போயிருக்கலாம். ஆடிட் ரிப்போர்ட் அவ்வளவு எடுத்து இப்ப வச்சு பார்த்தோம் இருக்கேன். இதை காட்டுங்க, 2015 13 இருந்து இன்றைக்கு வரைக்குமான, இல்ல மேல்குடியேற்ற நாள்ல இருந்து இன்றைக்கு வரைக்குமான ஆடிட் ரிப்போர்ட் இதுல இருக்குது. ஆடிட்டர் எல்லாரும் சொல்லிதான் இருக்கணும், ஊழியர் சம்பள நிதி கட்டுப்படை இல்லை, வருமதி வரை இல்லை, அல்லது ஒவ்வொரு வருஷம் எவ்வளவு நஷ்டங்கள் போயிருக்குன்றது எல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. அப்ப இதுகள் சார்பா நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கா இல்லையா? ஏன்னா எல்லா கூட்டுறவு சங்கங்களும் அந்த மாவட்ட கூட்டுறவு ஆணையாளர்களுக்கெல்லாம் அவர்தான் பொறுப்பாளர். அவருக்கு நாங்க கேட்போம். அதுக்கு கேட்கறதுக்கு அப்படி கேட்கறதுக்கு இப்ப நடவடிக்கை எடுக்க போறோம்ன்றதெல்லாம் கேட்போம். முதல்ல எங்களுக்கு என்ன நடந்தான்னு தெரிய வரும். நாங்க சின்ன பையன் இல்ல, நான் கிரி விஷ்ணு அன்னைக்கு அந்த டீம் தான் அதுல என்ன பொறுப்படுத்தினாங்க. அதுல அவங்க கொஞ்சம் பெரிய ஆட்கள் இல்லை, மணியனையாக இருக்கணும். ஆனா இன்னும் யாராவது இளமாக்களை கொண்டு வந்து தான் வெளியேறன்னு சொல்லி அப்படி ஒரு இதுலதான் நான் வந்து சேர்ந்தேன். மற்றாக்கள் எல்லாருக்கும் இந்த கூட்டுறவு சட்டங்கள் அது இதுகள் எல்லாம் எல்லா அங்கத்தவர்களுக்கும் தெரிய வேணும்ன்றதெல்லாம் எங்கண்ட எதிர்பார்ப்பு தான். நாங்க இப்ப வந்த பிறகுதான் to be frank, நான் உண்மையை சொன்னேன், வந்த பிறகுதான் கூட்டுறவு சட்டம் என்ற புத்தகத்தை எடுத்து வாசிக்க நான் இனிதான் அந்த புத்தகத்தை வாங்குவேன். ரெண்டைக்கு அல்ல நாளைக்கு அந்த புத்தகம் வாங்கிடுவேன். அப்ப இல்லாட்டி இதுல நாங்க சரியா செயற்படலாம். இப்ப இதுல பிரச்சனை இல்லை. இந்த கதை சொல்ல வந்த சேவை செய்தி என்னன்னு சொன்னா, ஒரு 50 பேர்ட்டு அங்கத்தவர்கள் 50 பேர்ட்ட கையொப்பம் வேணும். நாங்க ஆணையாளர்கிட்ட எங்கள்ட சங்கத்துக்கு என்ன நடந்தது, ஏன் இந்த சங்கம் இத்தனை மில்லியன் நஷ்டத்துல இருக்குது, அல்லது சென்மத்து கொடுக்க வேண்டி இருக்கிற கட்டத்துல, ஒரு காலத்துல ஆப்பிள் கம்பெனி மாதிரி எவ்வளவோ பில்லியன் கணக்கான காசை கையாண்ட சங்கம் இன்றைக்கு இவ்வளவு நஷ்டத்தின் மத்தியில எல்லாருக்கும் எல்லா கடன்காரரும் நீங்க வந்து கேட்கிற கட்டத்துல என்ன நீங்க வந்ததுன்றத ஒரு அறிக்கையாக எங்களுக்கு தர சொல்லி நாங்கள் ஒரு கடிதம் எழுதி எங்களுடைய அங்கத்தவர்கள் 50 பேர் கையொப்பமிட்டு ஆணையாளர்கள்ட்ட கொடுக்கலாம்னு நாங்க யோசிக்கிறோம். இப்ப இந்த செய்தி ஓகே அல்லது நீங்கள் இதுல சைன் பண்ண இல்லை அங்கத்தவர்களை தான் இந்த வீடியோ நான் ஃபுல்லா அனுப்ப போறேன். இதை நீங்க பாக்குறீங்கன்னா நீங்க அங்கத்தவர்கள்னா உங்க அம்மாவோ அப்பாவோ அங்கத்தவர்கள்னு சொன்னா கட்டாயம் அங்கத்தவர் லிஸ்டையும் இதோட அனுப்பி விடுறேன். 503 பேர், 530, 503 பேர் எங்களுக்கு அங்கத்தவர்களா இருக்கு நம்ம இதுல இதன்படி. அதுக்கு அவ்வளவு பேருக்கு கடிதம் போட, பொதுக்கூட்டம் கூட்டத்துக்கு அவ்வளவு பேருக்கு கடிதம் போடவே 15,000 காசு முடியுது. அவ்வளவு பேர் அங்கத்தவருக்கு அந்த ஆட்கள் வரையில. இப்ப நீங்கள் அங்கத்தவரா இருந்தா இது உங்களோட பொறுப்பு. தயவு செய்து இதுல உங்களுக்கு 50 கூட கையொப்பம் வந்தா இன்னும் நல்லா பாக்குறார்கள். உங்களோட அம்மாவோ அப்பாவோ யார் அங்கத்தவரா இருந்தாலும் பேரெல்லாம் பார்க்கலாம் தானே, இதுல இருந்தாலும் தெரியப்படுத்துங்க. எங்களுக்கு இந்த கடிதம் இந்த ஆபீஸ்ல, இந்த திருவையாறு படித்த வாலிபர் கூட்டுறவு சங்க ஆபீஸ்ல, ஏனையன் ரோட்ல இருக்கிற 155ஆம் கட்டையில இருக்கிற ஆபீஸ்ல இந்த கடிதம் இருக்கும். அல்லது கால் பண்ணி நீங்கள் என்ன சொன்னா கொண்டு வந்து கூட உங்களோட கையொப்பத்தை வாங்கலாம். உங்களோட அங்கத்துவ இலக்கம், அங்கத்துவ இலக்கத்தோட உங்களோட அடையாள அட்டை இலக்கம், உங்களோட கையொப்பம், இவ்வளவு தான் எங்களுக்கு தேவை. வச்சு தாங்கோ. இது ஒருக்கா என்ன நடந்ததுன்னு சொல்லி கேட்போம். இதை கேட்காம நாங்க விடுறது எங்கண்ட நிர்வாகம், இந்த அங்கத்தவர்கள் அவ்வளவு பேரும் உண்மையா கூட்டுறவு சட்டம் சொல்லி இந்த அங்கத்தவர்கள் அவ்வளவு பேரும் சங்கத்துக்கு பொறுப்பு. அப்ப இது எங்கள்கிட்ட எல்லாத்தையும் பொறுப்பா வந்து முடியும். நாங்க ஒருக்கா இவ்வளவு நாளும் விட்ட பிள்ளைய தொடர்ந்து விட வேண்டாம். இது ஒருக்கா ஆணையாளர்கிட்ட கேட்போம். ஆணையாளர்கிட்ட கேட்கறதுக்கு எங்களுக்கு பூரண உரிமை இருக்கு. என்ன கொஞ்சம் அவ்வளவு அங்கத்தவர்கள் எங்களுக்கு 50 பேருக்கு மேல சேர்ந்து கேட்போம். தயவு செய்து ஒரு ஒத்துழைப்பு தாங்கோ. நான் கடிதம் ரெடி ஆயின உடனே இப்ப இன்றைக்கே ரெடி ஆகிட்டு இங்க வச்சுட்டு போறோம். நீங்க வந்து இன்றையில இருந்து சைன் பண்ணலாம். வந்து சைன் பண்ண இயலாதாக்கள் நாங்க கொண்டு வந்து சைன் வாங்குறோம். தயவு செய்து அறிய தாங்க. நம்பரையும் கீழே போட்டு விடுறேன். நன்றி.